அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் பத்ர் சஹாபாக்கள் இல்லாமல் இருந்திருந்தால் இன்னைக்கு நம்ம முஸ்லீமாகவே இருந்திருக்க மாட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பத்ர் சஹாபாக்களுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றார். பத்ரில் கலந்துக்கிட்ட சஹாபா பெருமக்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான உத்தரவாதம் என்னன்னா, இஅமலு மா ஷிஅ்தும், நீங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கிறீங்கன்னு அல்லாஹ் ஒரு அனுமதியை கொடுத்துட்டான். என்ன வேணாலும் செஞ்சுக்கிறீங்க, நன்மையை செஞ்சாலும் சரி தீமை செஞ்சாலும் சரி, அவங்களுக்கு எந்த ஒரு பாவமும் கிடையாது. என்ன வேணாலும் செஞ்சுக்கிறீங்கன்னு அல்லாஹ்வே அனுமதி கொடுக்குற அளவுக்கு உச்சகட்டமான பவர் உள்ள, அதிகாரம் உள்ள அனுமதி அல்லாஹ்வால் அளிக்கப்பட்டவர்கள் தான் பத்ர் சஹாபா பெருமக்கள். பத்ர் போர்க்களத்தில் நடந்த மிகப்பெரிய ஆச்சரியமான செய்திகள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் முதலாக நடந்த ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டு பக்கமே முஸ்லீம்களுடைய அணியிலையும் சரி காபிர்களுடைய அணியிலையும் சரி, காபிர்கள் அதிகமாக இருந்தாங்க எண்ணிக்கையில், முஸ்லீம்கள் ஆக குறைவு, மூன்றில் ஒரு பகுதி தான். அப்படி இருந்த நேரத்தில் கூட ரெண்டு பக்கமும் அல்லாஹ் என்ன கொடுத்துட்டான்னா, கம்மியாக இருக்கிறாங்கன்னு என்ன அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உண்டாக்கிட்டான். காபிர்களுக்கும் அவங்க பார்க்கும்போது முஸ்லீம்கள் கம்மி தானே, சீக்கிரத்தில் போர் செஞ்சுட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாமே அப்படின்னு அவங்க எண்ணுனாங்க. முஸ்லீம்கள் காபிர்களை பார்க்கும்போது ரொம்ப கம்மியான கூட்டம் மாதிரி இவங்களுக்கும் அல்லாஹ் தெரிய வச்சான். என்ன காரணம்னா, காபிர்களுக்கு அந்த கூட்டத்தில் இருக்கும்போது, அந்த கூட்டத்தில் இருக்கிற நேரத்தில் முஸ்லீம்கள் கம்மி அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க போரில் எப்படியா கலந்துக்கிறணும், கலந்துக்கிட்டு அவங்க தோற்று போகணுன்ற அல்லாஹ்வுடைய விதி. முஸ்லீம்களுக்கு எப்படின்னா, அந்த எதிரிப்படையை பார்த்த உடனே இவ்வளோ அதிகமாக இருக்கிறாங்களே அப்படின்னு பயந்து போய் ஓடிடக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி அல்லாஹ் தாலா எதிரணியை அல்லாஹ் வந்து கம்மியான எண்ணிக்கையில் அல்லாஹ் காமிச்சான். பார்வையில் பார்க்கும்போது ரெண்டு பக்கமும் பார்த்தா கம்மியாக தெரியும். அப்படி ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் உண்டாக்கிட்டான். இது முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய அற்புதம். ஃபசப்பதகும் அல்லாஹ் சொல்லுவான், அவங்கவுங்க இடத்துல அவங்களே ஸ்ட்ராங்காக உறுதியாக அந்த இடத்துல நின்றாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவான். யாருமே எங்கேயும் மாறி போகல, கம்மியான ஆளுங்க தானே பார்த்துக்கிறோம், வந்ததை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சஹாபா பெருமக்களும் எதிரிகளும் ஆள் கம்மி தானே, நம்ம வெற்றி கண்டிப்பாக பெற்றுடலாம் அப்படின்னு ஒரு நப்பாசையில் அந்த எதிரிகளும் இருந்தாங்க. இப்படி ஒரு சூழ்நிலை. அதுக்கடுத்து அல்லாஹ் வந்து அந்த இரவுல சஹாபா பெருமக்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை கொடுத்தான். இப்போ சாதாரண வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சுன்னு வச்சுக்கிறீங்களேன், அன்னைக்கு ஃபுல்லாக தூக்கம் வராது, உருண்டு பிறண்டு படுக்கிற மாதிரியே சூழ்நிலை இருக்கும். ஆனால் போர்க்களம், முதல் முதல் போர்க்களம் பத்ர் போர்க்களம். அந்த போர்க்களத்தில் போய் சஹாபாக்களுக்கெல்லாம் நிம்மதியான தூக்கத்தை கொடுத்துட்டான். சில பிரச்சனையான நேரத்தில் கொஞ்ச நேரம் தூங்கி பார்த்தோன்னு வச்சுருங்களேன், இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அந்த பழைய சிந்தனைகள்லாம் மறந்து போயிடும். அப்படி ஒரு சூழ்நிலை அல்லாஹ் ஏற்படுத்துவான். பத்ர் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் அற்புதமான தூக்கத்தை அல்லாஹ் கொடுத்தான். அந்த தூங்குனதுக்கு பின்னாடி அவங்களுக்கு அந்த பதட்டம், பயம் எல்லாமே போய் அவங்க தெம்பானவர்களாக உறுதியானவர்களாக இருந்தார்கள் என்பதை வரலாறு சொல்லித் தருகின்றது. சஹாபா பெருமக்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த அற்புதம் சிறு தூக்கம், அது நிம்மதியான தூக்கத்தை அல்லாஹ் கொடுத்தான். மூணாவது மலையை அல்லாஹ் கொடுத்தான், மலை கொடுத்தான். இந்த மலை ஏன் கொடுத்தான் அப்படின்னு பார்த்தோம்னா, எதிரணியில் இருக்கக்கூடிய அந்த பூமி இருக்குதே, அது ஈரமான பூமி, அது ஏற்கனவே ஈரமாக இருக்குது. ஈரமான பூமியில் மழை பெஞ்சிச்சுன்னா அந்த பூமி அப்படி சேரும் சகதியாக மாறி போயிடும், வழுக்கிட்டு போகும். ஆனால் சஹாபா பெருமக்கள் இருக்கக்கூடிய பூமி எப்படின்னா பாலைவனத்தினுடைய மணலை போன்று இருக்கும். காலை வச்சோம்னா கால் உள்ளே போகும், சொறி வாங்கும். அப்படிப்பட்ட பூமி. அல்லாஹ் தஆலா மலையை கொடுத்ததின் மூலமாக சஹாபா பெருமக்களிலே பல நபர்கள் அதிகாலை நேரத்திலே தண்ணீரை குடித்து கொண்டார்கள். குளிப்பு கடமையானவர்கள் குளித்து கொண்டார்கள். புத்துணர்ச்சியோடு சஹாபா பெருமக்கள் இருந்தார்கள். இந்த பக்கம் உள்ள பூமி ஃபுல்லா தண்ணி பட்ட உடனே ஈரப்பதமாக மாறிடுச்சு. யாருக்கு? சஹாபா பெருமக்களுக்கு. சாதாரண நடக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை உண்டாயிருச்சு. கடற்கரை ஓரத்தில் போனோம்னா அந்த மணலில் மிதிச்சுன்னு வச்சிருங்களேன், சொத சொதன்னு கால் உள்ளே போய்கிட்டே இருக்கும். ஏன்னா காஞ்ச மணல். கடற்கரை ஓரத்தில் போயிட்டோம்னா ஈரம் பட்டதுனால அந்த இடத்துல நல்ல சாதாரண நடக்கக்கூடிய சூழ்நிலையை அல்லாஹ் உண்டாக்கிடுறான். சஹாபா பெருமக்களுக்கு மழை பெய்ததன் மூலமாக அல்லாஹ் தஆலா புத்துணர்ச்சியை ஏற்படுத்தினான். அவர்கள் இருக்கக்கூடிய பகுதியை அல்லாஹ் வளம் உள்ளதாக, உறுதி உள்ளதாக அல்லாஹ் ஆக்கினான் என்ற செய்திகளை பார்க்கின்றோம். அதுக்கு அடுத்து அல்லாஹ் செஞ்ச உதவி மிகப்பெரிய உதவி. ஆரம்பத்தில் அல்லாஹ் சொல்வான், 1000 மலக்குமார்களை நாம் அனுப்பினோம் அல்லாஹ் சொல்றான். அதுக்கடுத்து அல்லாஹ் சொல்றான், 3000 மலக்குமார்களை அனுப்பினோம். அதுக்கடுத்து அல்லாஹ் சொல்றான், 5000 மலக்குமார்களை அனுப்பினோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். சஹாபா பெருமக்கள்ல சில சஹாபா பெருமக்கள் சொல்லுவாங்க, வாழை கழுத்து கிட்ட தான் கொண்டு போனேன், நான் வெட்டவே இல்லை, கழுத்து கிட்ட கொண்டு போனேன், தலை தன்னாலேயே கீழே விழ ஆரம்பிச்சிருச்சு. சஹாபா பெருமக்கள் சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்க வாளை கொண்டு போனீங்க, கொண்டு போனது நீங்க, வெட்டுனது மலக்குமார்கள். அல்லாஹ் திருமறையில சொல்லுவான், ஒமா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ் ரமா. நீங்க வந்து அவங்க மேல அம்பு எறிஞ்சா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, வாளை வீசணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அல்லாஹ் வீசினான். அல்லாஹ் அந்த எதிரிகளை பார்த்து அவருடைய வாளை அவர்கள் பக்கமாக அல்லாஹ் சுழற்றினார் என்பதை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காண்பிப்பான்.
ஒரு சின்ன சிறுவர், அவர் அந்த போர்க்களத்தில், பத்ர் போர்க்களத்தில் மிக பிரம்மாண்டமான அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா ஆள், ரொம்ப வாட்டச்சாட்டமான ஆள், பார்க்கறதுக்கு நல்ல குண்டா இருப்பாங்க, நல்ல வளர்ச்சியா இருப்பாங்க. அந்த சஹாபிய இந்த சின்னஞ்சிறிய ஒரு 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 மனிதன் அவரை பிடிச்சி கூட்டு வர்றார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடிச்சி கூட்டு வந்து சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், இவரை நான் தான் பிடிச்சி கூட்டு வந்தேன், இவரை நான் தான் கூட்டு வந்தேன். ஏன்னா சின்ன ஆள்ல, அதனால ரொம்ப பெருமையா திரும்ப திரும்ப அந்த செய்தியை சொல்றாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இவர் என்னை பிடிச்சி கூட்டே வரல, என்னை கூட்டு வந்தது யார் தெரியுமா? ஒரு வெள்ளை ஆடை அணிஞ்சிருந்தாங்க, அவரை பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமான தோற்றத்தில் இருந்துச்சு. அவங்க தான் என்ன பிடிச்சாங்கிறத தவிர இவர் பிடிக்கல, கையெல்லாம் பக்கத்தில் கொண்டு வந்தாரு, என்னை பிடிச்சி கூட்டு வந்தது ஃபுல்லாக அவங்க தான். இவர் கையை பிடிச்சிருந்தாரு கடைசியில், இவர் இழுத்து கொண்டு வரல, இழுத்து கூட்டு வர அளவுக்கு நான் வலு இல்லாத ஆளு கிடையாது அப்படின்னு சொல்லி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்க சொன்ன செய்தி. அப்ப சஹாபா பெருமக்களுக்கு அல்லாஹ் அந்த பத்ர் போர்க்களத்தில் கொடுத்த அதிசயங்களில் ஒன்று, மலக்குமார்கள் மூலமாக அல்லாஹ் உதவி செய்தான். மலக்குமார்களை 5000 மலக்குமார்களை அல்லாஹ் இந்த கூட்டத்திலே அனுப்பி வைத்ததாக திருமறையிலே அல்லாஹ் சொல்லித் தருவான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முந்தின நாள் இரவுல எல்லாரும் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போறாங்க. போய் சொல்றாங்க, சஹாபா பெருமக்களை பார்த்து சொல்றாங்க, இந்த இடம் யாரு தெரியுமா? இதுல அபூ லஹப், இதுல அபூ ஜஹல், இதுல உத்துபா, இதுல உத்தைபா, இதுல சைபா, ஒவ்வொரு இடமா காமிக்கிறாங்க, மேப்பு போட்டு காமிக்கிறாங்க. இந்தந்த இடத்துல நாளைக்கு நடக்கக்கூடிய போரில் இந்தந்த இடத்துல இந்த நாலு செத்து கிடப்பான், அவனுடைய இடம் இதுதான், இங்கதான் அவனுக்கு சாவுக்கான இடம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முந்தின நாளிலேயே சஹாபா பெருமக்களுக்கு அறிவித்து கொடுத்து விட்டார்கள். அறிவிச்செல்லாம் கொடுத்தாச்சு, நடக்கிறது உண்மைதான். மறுநாள் காலையில அன்னைக்கு இரவிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சஜிதாவில் வீழுகின்றார்கள். இவ்வளவுதான் நம்முடைய திறமைகள், அறிவு இருந்தாலும் கூட, நம்முடைய ஆற்றல் இருந்தாலும் கூட, படை தளபதியினுடைய அந்த உத்தரவாதம் இருந்தாலும் கூட, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படைச்ச ரப்புல் ஆலமீனுடைய உதவி வேணுன்றதை தெரிஞ்சதுனால சஜிதால வீழ்ந்துட்டாங்க. இரவு முழுக்க கேட்டாங்க, யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ், யா அல்லாஹ், உயிரோடு இருப்பவனே, நிரந்தரமானவனே, உன்னிடத்திலேயே உதவி தேடுகின்றேன், உன்னை தவிர உதவி யாருமே கிடையாது யா அல்லாஹ் என்பதாக இரவு முழுக்க திரும்ப திரும்ப இதே வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அந்த உதவி அடுத்த தினத்திலே நிதர்சனமாக நடைபெற்றதை திருமறை சொல்லி காண்பிக்கின்றது.
மறுநாள் காலையில அந்த பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இறந்து கிடக்கிறாங்க. அவங்கள ஃபுல்ல பெரிய பிரம்மாண்டமான ஒரு குழி, அந்த குழியை தோண்டி அந்த ஒரே குழிக்குள்ளே எல்லாத்தையும் உள்ளே போட்டாச்சு. எல்லா பணத்தையும் அதுக்குள்ளே போட்டாச்சு. போட்டதுக்கு பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழிக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. நின்றுட்டு சொல்கிறாங்க, நின்றுட்டு அந்த மக்களை பார்த்து, யார் செத்து கிடந்து அந்த குழிக்குள்ளே கிடக்கிறாங்களோ அவங்கள பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அன் கது வஜத்னா மா வஅதனா ரப்புனா ஹக்கா. எங்களுக்கு அல்லாஹ் என்ன வாக்குறுதி தந்தானோ அதை நேரடியாக நாங்கள் பார்த்துட்டோம். வெற்றி கிடைக்கும்னு அல்லாஹ் சொன்னான், வெற்றி கிடைச்சிருச்சு, அதை நாங்கள் கண்கூட பார்த்துட்டோம். பகல் வஜத்தும் மா வஅத ரப்புக்கும் ஹக்கா, உங்களுக்கு உங்களுடைய இறைவன் என்ன வாக்குறுதி கொடுத்தானோ அந்த வாக்குறுதி உங்களுக்கு கிடைச்சிச்சா? பெரிய தலைகள்லாம் உருண்டு அந்த குழிக்குள்ள கிடக்குறீங்களப்பா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செத்த மையத்திடத்தில் பேச்சுவார்த்தை நடத்துகின்றார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பக்கத்தில் வர்றாங்க, யா ரசூலல்லாஹ், செத்து பொணமா போய் இருக்கிறாங்களே, அவங்ககிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துறீங்களே, நீங்க பேசுறது உங்களுக்கு கேட்குமான்னு கேட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க கேட்கிறத விட மிக தெளிவாக அவர்கள் கேட்கின்றார்கள், ஆனால் பதில் சொல்வதற்கான சாத்தியத்தை அல்லாஹ் கொடுக்கவில்லை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஜிப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், பத்ர் சஹாபாக்களுடைய உயர்தரமான அந்தஸ்து என்ன? உங்கள்கிட்ட பத்ர் சஹாபாக்களுடைய அந்தஸ்தை எப்படி வச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பத்ர் சஹாபாக்கள் ஆக உன்னதமானவர்கள், உயர்ந்தவர்கள், அவங்களுக்கு சரிசமமா எந்த சஹாபியினுடைய அந்தஸ்தும் கிடையாது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் ஜிப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், எங்க மலக்குமார்கள் பூமியில பத்ர் சஹாபாக்கள், வானத்துல மலக்குமார்கள் இருக்கிறாங்களே, அந்த மலக்குமார்கள்ல பத்ர் போர்க்களத்துல கலந்து கொண்ட 5000 மலக்குமார்கள், அந்த மலக்குமார்களுக்கு ஒரு தனி அந்தஸ்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். எங்களுக்கு மத்தியிலே அவர்களை ஆக உயர்வான அந்தஸ்திலே நாங்கள் வைத்து அழகை பார்க்கின்றோம் என்பதாக ஜிப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன செய்தியை பார்க்கின்றோம். பத்ர் களத்திலே கலந்து கொண்ட சஹாபி ஒரு சபையிலே அமர்ந்திருந்தால் அவங்க இருக்கும்போது வேற ஆள் போய் இமாமத்து பண்ண மாட்டாங்க, இமாம நிற்க மாட்டாங்க. ஒரு பிரச்சனை வருது, மார்க்க சட்டம் கேட்கக்கூடிய சூழ்நிலை, பத்ர் சஹாபி அமர்ந்திருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேட்காம அடுத்த ஆள்கிட்ட கேட்க மாட்டாங்க. எல்லா வகையிலையுமே முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஜனாசா தொழுகை வந்துருச்சுன்னா எல்லா ஜனாசாவுக்கும் 4 தக்பீர் தான். அவர் அஜர்த்தா இருந்தாலும் சரி, உலகத்தினுடைய அரசராக இருந்தாலும் சரி, சாதாரணமான பாமரராக இருந்தாலும் சரி, 4 தக்பீர் தான். கூட எந்த தக்பீரும் சொல்ல முடியாது, 4 தக்பீர். ஆனால் பத்ர் சஹாபாக்களுக்கு மட்டும் பிரத்யேகமான ஒரு தக்பீர், 5 தக்பீர் சொல்லப்படும் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். ஆக உயர்வை பெற்றவர்கள், உன்னதத்தை பெற்றவர்கள், உயர்வுக்கு தகுதியானவர்கள் பத்ர் சஹாபா பெருமக்கள். அவருடைய திருநாமத்தை கொண்டு அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்யும் நேரங்களில் அல்லாஹ் நம்முடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி வைக்கின்றான். இந்த பத்ர் சஹாபாக்களுடைய பொருட்டால் நம்முடைய எல்லா ஹலாலான ஹாஜாத்துகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி அருள் புரிவானாக. நம்முடைய எல்லா துன்பங்களையும் அல்லாஹ் உடனடியாக முழுமையாக அல்லாஹ் தீர்த்து வைப்பானாக. நம்முடைய எல்லா சஞ்சலங்களையும், எல்லா நோய் நொடிகளையும், எல்லா கடன்களையும் அல்லாஹ் நீக்கி நிம்மதியோடு இறுதி வரை வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. நம்முடைய வியாபாரங்களிலே, கொடுக்கல் வாங்கல்களிலே, நம்முடைய உத்தியோகங்களிலே அல்லாஹ் உயர்வையும் கண்ணியத்தையும் மரியாதையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. நம்முடைய குமர்களுக்கு சாலிஹான ஜோடிகளை குறித்த நேரங்களிலே அல்லாஹ் அமைத்து நிம்மதியான நிரந்தரமான வாழ்க்கையை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. நம்முடைய சந்ததிகளுக்கு சாலிஹான வாரிசுகளை அல்லாஹ் தந்து அதன் மூலமாக கண் குளிர்ச்சி அல்லாஹ் தந்தல் புரிவானாக. நம்முடைய குழந்தைகளுக்கு மத்தியிலே, நம்முடைய குடும்பங்களுக்கு மத்தியிலே எங்கெல்லாம் பிளவுபட்டு வாழுகின்றார்களோ அந்த குடும்பங்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் ஒற்றுமையை தருவானாக. ஒருவரை ஒருவர் புரிந்து வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் தருவானாக. இம்மை மறுமையினுடைய எல்லா தேவைகளையும் முழுமையாக நிறைவேற்றி இம்மை மறுமையினுடைய எல்லா துன்பங்களையும் முழுமையாக அல்லாஹ் நீக்கி அருள் புரிவானாக. எந்தெந்த ஹாஜாத்துகளோடு நாம் அமர்ந்திருக்கின்றோமோ அந்த எல்லா தேவைகளையும் அந்த பத்ர் சஹாபாக்களுடைய பொருட்டாலும், இந்த ரமதானுடைய மாதத்தின் பொருட்டாலும், குர்ஆன் ஷரீஃபினுடைய பொருட்டாலும், இந்த வழிபாடுடைய பொருட்டாலும் அல்லாஹ் முழுமையாக ஏற்றருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.